ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
இப்ப வரைக்கும் எனக்கு தெரியல.
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஆனா கதிர் எதுவுமே சொல்லல.
நம்ம பருப்பு ரசம் வைக்கலாம்.
அது வரைக்கும் சந்தோஷம்.
அது என்னென்ன தேவைன்றதை பார்த்துக்கலாம் வாங்க.
ஆனா இந்த எம்ஏ டிகிரி தான் ஹனுமான் வால் மாதிரி நீண்டிக்கிட்டே போகுது.
மிளகு, சீரகம்,
பொய் மேல பொய்யா சொல்லி நீங்க ரெண்டு பேரும் இங்க சொகுசா
பூண்டு,
நான் வேலைக்கு போக மாட்டேன்னு நீ ஒத்த
உட்கார்ந்து போறாரு.
காஞ்ச மிளகா போட்டுக்கலாம்.
கஷ்டமா இருக்குமா?
இப்போ இதை கொர கொரன்னு அடிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். புளி, தக்காளி ஊற வச்சுருக்கேன், அதை கரைச்சி எடுத்துக்கலாம்.
உன்னை யாருமே எதுவும்.
தக்காளி புளி கரைச்சி எடுத்தாச்சு.
இண்டிகோ லீக்கேஜ் எமல்ஷன் உங்க கூரைக்கு கொடுக்கது உண்மையான வாட்டர் ப்ரூஃப்.
உப்பு போட்டுக்கலாம், ரசப்பொடி போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், பெருங்காயம் போட்டுக்கலாம்.
காணாம போன விஷயமா பேசணும்.
இப்போ இதில் என்னென்ன போட்டிருக்கோம்? தக்காளி, வெங்காயம், ரசப்பொடி, மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயம்.
நகை காணாம போன விஷயமாவா?
எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு உளுந்து போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு போட்ட தட்டி போட்ட பூண்டு. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சத்தூள், உப்பு, பருப்பு நல்லா போட்டு வேக வச்சாச்சு. மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா, பூண்டு அரிசி வச்சாலும் அதை கொட்டிக்கலாம். எண்ணெயில் நல்லா வதங்கிவிட கொஞ்சம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பருப்பு போட்டுக்கலாம். பருப்பு போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கலாம்.
ரொம்ப யோசிச்சு ரொம்ப குழம்பி ஃபைனலா ஒரு ஐடியா கிடைச்சது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக கொதிக்குது. இப்போ புளி கரைச்சோம்ல, அந்த தண்ணி ஊற்றிக்கலாம்.
எப்படி கண்டுபிடிப்ப? கண்டுபிடிச்சாச்சு. எப்படி? என் திறமையெல்லாம் யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சேன். வீடியோவும் வாங்கிட்டேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு ரசம்
அம்மா ஏந்திரிங்கம்மா, ஏந்திரிங்க. அம்மா.
மூடி மூடி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பபுள்ஸ் மாரி வரும்ல, அப்போ மல்லி கருவேப்பிலை பொடி இறக்கிடலாம். ரசம் ரெடி, பருப்பு ரசம் ரெடி.
ஹாய் ராதிகா.
ஹாய்.
அனு எப்படி இருக்கா?
கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம்.
நல்லா இருக்கா?
அவளையும் இந்த ஃபங்க்ஷனுக்கு கூட்டு வந்திருக்கலாம்ல?
புது இடம், புது ஃப்ரெண்ட்ஸ்னு அவ செட்டில் ஆயிட்டா. அவளை திரும்ப பழைய கதைக்குள்ள இழுத்துட்டு வர வேண்டாம் தான்.
ரெடி ஃப்ரெண்ட்ஸ் ரசம்.
கரெக்ட்.
நீங்கள் இது மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் பருப்பு ரசம். நான் இதான் ஃபஸ்ட்டு தடவை செய்கிறேன், நீங்களும் செய்யுங்க.
உங்க பிசினஸ்
சாப்பிடும் போது ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிங்க, இன்னும் நல்லாயிருக்கும்.